<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இனம்போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம்போல வேறுபடும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது வேண்டியவர் போல தோன்றி மனத்தால் வேண்டாதவராக இருப்பவரோடு உண்டான நட்பு. சரிங்களா? பார்த்தா நமக்கு ரொம்ப வேண்டியவர் போல தோணும், ஆனால் உண்மையான வேண்டியவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. சரிங்களாம்மா? வெளியில புறத்தோற்றத்தில் வேண்டியவர் போல, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க, நல்லா அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ள எப்படிமா வேண்டாதவராக இருப்பாங்க. அதாவது சேராதவராக இருப்பாங்க. மனதோடு மனம் சேராதவராக இருப்பாங்க. அவர்களிடம் உண்டான நட்பு எதை போன்றது அப்படின்னு சொன்னா, ஒரு பாலியல் தொழிலாளருக்கு அவரோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு நட்பு போன்றது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? பாலியல் தொழிலாளர் மனம் போல அது வேறுபடுமா? அப்போ ஒரு பாலியல் தொழில் செய்யக்கூடிய ஒரு மகளிர் போல மனம் வேறுபடும். அப்ப இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். வேண்டியவர் போல தோன்றி மனத்தால் வேண்டாதவராக இருப்பவரோடு உண்டான நட்பு பாலியல் தொழிலாளர் மனம் போல வேறுபடும் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.